உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு. இன்று நாங்கள் பார்க்க போகிற விடயம் நோர்வேயில் நடைபெறுகின்ற தமிழருடைய நிகழ்வுகள், சினிமா செய்திகள் முக்கியமாக. இனிமேல் வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக வந்து நான் ஏற்கனவே தயாரிக்க தொடங்கிவிட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஆவண தொடர்ச்சியும், அதை விட நேர்காணல்கள் இளைஞர்களோடு பேச இருக்கின்றேன். அதாவது 1995ஆம் ஆண்டுக்கு பிறந்தவர்கள், அல்ல 2000-ல் பிறந்தவர்கள், 2005-ல் பிறந்தவர்கள், இன்றைக்கு படித்து பல பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு துறைகளில் இருப்பினும் தமிழில் வந்து படித்து முடிச்சுட்டு போய் அடுத்தடுத்த படித்து வேலையில் எடுத்த பிறகும் ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போன பிறகு அவருடைய திறமைகளை வந்து எங்கேயாவது இடத்துல வந்தவர்கள் பேச வேண்டியிருக்கும். ஸோ அதை முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ்குடி, மூத்த தமிழ்குடி குணர்வின் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரு இயலிசை நாடகம் யாத்தவர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். இதுக்கிடையில் ஒரு வரி வந்து நான் எழுத மறந்துட்டேன். யாருக்காவது தெரிஞ்சால் கொமெண்ட்ஸில் எழுதுங்க சரியா. என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், வான்முகில் மலையிடை வாழ்க்கையை தொடங்கியவர், வளர்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனுமிழ் முல்லையை மருதம் நெய்தல் ஐந்து நல் இல்லறம் வகுத்தவர், காண்தரு பொருளையும் கழனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்து கடந்தையில் சென்றவர். ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள். இப்போ இன்றைக்கி நோர்வேயில் இன்றைக்கி பின்னேரம் வந்து பரபரப்பாக நோர்வேயில் பல பள்ளிக்கூடங்கள் பல தரப்பட்ட பொது மக்கள் வந்து இணைஞ்சு, உங்களுக்கு தெரியும், நாளைக்கு 17ஆம் தேதி காலமாக 11 மணி 11:30-லேருந்து இரவு கிட்டத்தட்ட 7 மணி அளவில் வந்து தமிழ் பொங்கல், அதாவது thaippongal, எங்களுடைய தமிழர் திருநாள் விழா பெரு விழாவாக பெரிய ஒரு மண்டபத்தில் கடந்த காலங்களில் கடந்த 16 வருஷமாக நடந்தது மாதிரி அன்னை போதி தமிழ் கலைக்கூடம் மற்றும் தமிழர் வள ஆலோசனை மையம் இணைந்து பெரிய பிரம்மாண்டமாக வந்து இதர் ஸ்கூலில் வந்து அந்த விழாவை செய்ய இருக்கணும். அந்த வகையில் கடந்த நாட்களாக பல தகவல்கள் வந்து அன்னையினுடைய அன்னை என்னுடைய முகநூலில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது எனக்கு. தமிழர்களுக்கென்ற ஒரு என்ன சொல்கிற பண்பாடு ஒன்று இருக்குது. நாங்கள் விருந்தோம்பலில் வந்து தமிழர்களுடைய மரபு ஒன்றரை கலந்துருக்கு. அந்த நேரத்தில் வந்து இப்போ இன்றைக்கு நேற்று முந்தின நாளெல்லாம் பயங்கர பனி கொட்டியிருந்தால் நான் காலையில் இன்றைக்கு காலை மத்தியானத்துலேருந்து நல்ல மழை பெய்து சினுவெல்லாம் கரைச்சி கொண்டிருக்கு. ஸோ இன்றைக்கு இப்போ பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓடு பாதைகளில் வந்து இந்த E6 சொல்லப்படுற நூறு பாதையில் வந்து இன்றைக்கு ஒரு தடவை வந்து என்ன திடீர் நேர்கை ஏற்பட்டு ஒருத்தர் வந்து இறந்திருக்கிறார். மிகவும் துன்பத்துக்குரிய செய்தி. இருந்தாலுமே இப்போ நாளைக்கு எங்களுடைய பொங்கல் நிகழ்வுக்கான தயார்படுத்தல்கள் வந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. மண்டபம் அலங்கரிக்கிற வேலையிலிருந்து அதே மாதிரி இப்போ அந்த இருக்கைகளை வந்து ஆட்கள் எடுத்துக்கொண்டு போய் போடுறதுலேருந்து இதுக்கு பின்னால் நாளைக்கு உங்களுக்கு உணவு பரிமாறுவதற்காக, உணவு அளிப்பதற்காக உணவு தயாரிப்பில் வந்து அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் TRVC தமிழர் வள ஆலோசனை மையத்தில் வந்து பல உறவுகள் சேர்ந்திருந்து நான் அங்கே மரக்கறிகள் அதுகளை வெட்டி சமைப்பதற்கான அந்த ஆயத்தப்படுத்தல்கள் செய்வதை பார்த்தேன். மிக என்ன சொல்கிறது துப்புரவாக வந்து அதற்கான உடைகள், தலைக்கு அவசங்கள், தலைக்கான தொப்பிகள் எல்லாத்தையும் அணிந்து மிக சிறப்பாக செய்வதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பல விளையாட்டுகளுக்கான தயார்படுத்தலில் இருந்து என்னென்ன நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தலான்னு சொல்லி ஒரே பரபரப்பாக அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அன்னை பூவதி தமிழ் கலைக்கூடத்தினுடைய பிரம்மாண்டம் ஆறு பக்கமும் நாலு இடங்களில் நாளைக்கு வந்து பொங்கல் விழா நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த வகையில் எல்லா இடங்கள்லையும் இருந்தாலும் மக்களுடைய எண்ணிக்கை சார்ந்து அந்தந்த இடங்கள்லையும் விழாக்கள் மிக சிறப்பாக நூறில் நடக்குது. அது சம்பந்தமான காட்சிகள் கிடைத்தால் எனக்கு அனுப்பி வையுங்கள், நான் நாளைக்கு வந்து அதையும் இணைத்துக் கொள்வேன். இனிமேல் அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது சினிமா செய்தி. இந்த சினிமா செய்தி தமிழ் சினிமா, இது நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி பேசலாம். இப்போ இன்றைய நிலவரப்படி இந்த பொங்கலுக்கு வந்து ரெண்டு மிகப்பெரிய திரைப்படங்கள் தமிழ் சினிமா தமிழ்நாட்டிலேருந்து வெளியாக இருந்தது. அதில் ஒன்று வந்து ஏற்கனவே வெளியாகிட்டது, பராசக்தி படம். மிகவும் ஒரு துன்பமான விடயம் என்னென்னு சொன்னால், ஒரு திரைப்படத்தை, கலையை எத்தனையோ லட்சம் மக்கள் மிக மிக ஆர்வமாக பார்க்கிற ஒரு திரைப்படத்தை வந்து இந்தியாவில் இருக்கிற அரசுகள் சேர்ந்து தணிக்கை என்ற பேரில் ஒரு கலையை இன்புற்று கண்டு மகிழ்ந்து இன்புற்று விடாமல், இன்புற விடாமல் அந்த ரசிகர்களை வந்து உண்மையாக அதை அந்த விஷயம் வந்து மிக மிக ஒரு வேதனைக்குரிய விஷயம். வந்து அரசியல் இவ்வளவுத்துக்கு ஆழமாக ஒரு நச்சு வேரோடி போய் அந்த சினிமாவை, அந்த நடிகர் விஜய் அவர்களுடைய படத்தை வெளியில் திரையில் கொண்டு வர முடியாத அளவிற்கு அந்த அரசு வேலை செய்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். வந்து பலதரப்பட்ட பதிவுகளை என்னால் பார்க்க முடிஞ்சுது. அங்கங்கே சோஷியல் மீடியாக்கள், அதாவது சமூக ஊடகங்களில் இருக்கலாம், வலையொலியில் இருக்கலாம். வந்து எத்தனையோ நபர்கள், ஏன்னா இதில் வந்து பெரும் பொருளாதாரம் வந்து பெரிய ஒரு படைப்பு. அதுவும் விஜய் வந்து நிறைவான ஒரு அவருடைய திரை வாழ்க்கையில் 33 வருஷத்தில் நிறைவான ஒரு படைப்பாக ஜனநாயகன் அவர் அரசியலின் தொடர்ச்சியாக படத்தில் காட்சிகள், வசனங்கள், நிறைய விடயங்கள் பேசுபொருளாக இருக்கிறபடியாக தான் ஆழமாக மத்திய அரசு, மாநில அரசும் மறைமுகமாக இணைந்து தடுத்திருக்கலாம் என்று பலர் எதிர்வு கூறுகின்றார்கள். அந்த திரைப்பொங்கல் என்றது இல்லாதது பல லட்சம் ரசிகர்களுக்கு வந்து பெரிய மாற்றம் என்றும் கூட நான் இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம் அல்லது எக்ஸலங்களாக இருக்கலாம், முகப்பு புத்தகங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலையுமே வலையொலியாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே வந்து அது சார்ந்த பதிவுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகன், விஜயனுடைய ஜனநாயகன் என்பது பேசுபொருளாக இருக்குது. அதே மாதிரி நேற்று வந்து நோர்வே தமிழ் திரைப்பட விழாவினுடைய 17வது ஆண்டுக்கான தமிழர் விருதுகள் அறிவிப்பும் நடைபெற்றிருக்கின்றது. அந்த பதிவில் நான் தனியொரு பதிவாக நான் உங்களுக்கு இந்த வலையொலியூடாக வழங்குகிறேன். யார் யாருக்கெல்லாம் விருது கிடைச்சிருக்கு நீங்கள் ஏற்கனவே என்னுடைய facebook.com/Vaseeharan போய் சர்ச் பண்ணிங்கன்னா அதில் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் facebook.com/ntff.no என்ற முகநூல்லையும் நீங்கள் அந்த யார் யார் என்னென்ன விருதுகளை பெற்றிருக்காருன்னு பார்க்கலாம். அதில் சிறப்பாக சொல்லக்கூடியது டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு வந்து சிறந்த திரைப்படத்துக்கான விருதும், சிறந்த இயக்குனருக்கான விருது டூரிஸ்ட் ஃபேமிலியை இயக்கிய அபிஷன் ஜீவிந்த் அவர்களுக்கு சிறந்த இயக்குனருக்கான விருதும், மிக முக்கியமாக விசேஷமாக சொல்கிறேன்னு சொன்னால் இந்த வருஷம் நான் ஏற்கனவே சொன்னது போல் நடிகர் விஜய் எத்தனையோ லட்சம் எத்தனையோ மில்லியன் மக்களை கோடிக்கணக்கான ரசிகர்களை தன்னகத்தை ஈர்த்து வைத்திருக்கின்ற விஜய் அவர்கள் இந்த திரையுலகை விட்டு தான் 33 வருஷ அரசியல் வாழ்க்கைக்குள் பொது வாழ்க்கைக்குள் போகிற அந்த கடுமையான உழைப்பை அவருடைய மக்களை மகிழ்வித்த ஒரு என்டர்டெய்னராக இருந்ததற்காக கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு மேலாக ஒரு கலைஞர் இருந்து பொது வாழ்க்கைக்கு போனாலே அவருக்கு நாங்கள் இந்த விருது கொடுக்கிறோம் என்று சொல்லி எண்ணிருந்தோம். அந்த வகையில் 33 வருஷமாக இருந்த விஜய், நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய பெயரில் தமிழர் விருதினை நாங்கள் இந்த ஆண்டு சிறப்பாக அறிவித்திருக்கின்றோம். ஸோ அதுக்கு விஜய் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தமிழர் திருநாள் விழாவின் காட்சிகளை நேரடியாக இன்ஸ்டாகிராம் வழியாக உங்களுக்கு நான் காண்பிக்க இருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் பலதரப்பட்ட நிகழ்வுகளையும் தொகுத்து மிக சிறப்பாக நாளையே உங்களுக்கு நான் இயலும் என்றால் தரப்பார்க்கின்றேன். இந்த பதிவு செய்து இதை வந்து தொகுத்து உங்களுக்கு தர என்பதுன்றது நிறைய மனத்தியாலங்களை எடுக்கும். இருந்தாலுமே நான் ஒரு மூச்சாக தொடர்ச்சியாக என்னுடைய வலையொலி நான் 2006ஆம் ஆண்டு ஆரம்பித்தும். முக்கியமாக மறந்துடாதீங்க, என்னுடைய வலையொலியை வந்து பின்தொடருங்க. என்னென்ன செய்திகளை பகிரணுமோ அந்த செய்திகள் எல்லாத்தையும் எடுத்துருவேன். ஒரு உங்களோட பேசணும்னா நீங்கள் பேச ஆசைப்பட்டால் கூட என்னோட தொடர்பு கொள்ளலாம், உங்களையும் இணைச்சுக் கொள்வேன். அந்த வகையில் மீண்டும் நாளை என்ன ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி.
தை மாசம் பிறந்தாலே வழி பிறக்கும், பொங்கலிட்டு சாமிய கும்பிடுவோம். thaippongal திருநாளில் மனம் மகிழும் சூரிய பொங்கல் வைத்திடுவோம். புது கதிரறுத்து நெல்லெடுத்து பொங்கலிடுவோம். இனி துன்பமெல்லாம் தொலைந்ததென்று பொங்கலிடுவோம். புது கதிரறுத்து நெல்லெடுத்து பொங்கலிடுவோம்.